நம்ம வாழையில் பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரி மட்டை முறிஞ்சு போயிடுது. பார்த்தா தெரியும். இந்த மட்டையை வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பொழந்து வந்துடுது தனித்தனியாக. இப்படி தனித்தனியாகவே பொழந்து வந்துடுது. இது பொழந்து கீழே வந்து விழுந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் நம்ம அந்த மட்டையை போட்டு கட்டியிருக்கோம். இப்போ இதுக்கு வந்து ஒரு பனானா சக்தின்ற ஒரு மருந்து வந்து நம்ம இன்றைக்கி கொடுத்துருக்கோம். இன்றைக்கி காலையில் கொடுத்தோம். இதோட ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்குங்கிறத வந்து இன்னும் ஒரு 10லேருந்து ஒரு 15 நாள் கழித்து நம்ம பார்ப்போம் என்ன கண்டிஷனில் வருதுங்கிறது. இந்த ஒரு மரம் மட்டும் இல்லை, இது மாதிரி இன்னும் நிறைய மரங்கள் இருக்குது நம்மக்கிட்ட, நம்ம வயலில் அந்த மாதிரி. இப்போ வந்து இந்த வாழைக்கண்ணை நம்ம பார்த்தோம்னாலே நல்லாவே தெரியும். இப்போ மட்டை வந்து பொழந்துக்கிட்டு போகுது பார்த்தீங்களா, இப்படி தனியாக இந்த இந்த இடத்துல வந்து நல்லாவே தெரியுது பாருங்கள். இப்படியே பொழந்துக்கிட்டே வந்துடும். இப்படி பொழந்துக்கிட்டே கீழமாகவே போயிடுது. இதுக்காக தான் நம்ம வந்து பனானா சக்தின்னு சொல்லிட்டு இந்த வாழை ஆராய்ச்சி மையம் அவங்கக்கிட்ட இருந்து நம்ம வாங்கியிருக்கோம். வாங்கி இதை வந்து இந்த இதுக்கு ஒரு டோஸ் கொடுக்குறோம். இதை கொடுத்ததுக்கப்புறம் ஒரு 15 நாள் கழித்து அடுத்த வீடியோ நான் போடுறேன். இதோட பனானா சக்தியோட ரியாக்ஷன் வந்து எப்படி இருக்குங்கிறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம்.